கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் வந்து முரண்பட முடியும், உன்னை கூட நான் என்ன பண்ண முடியும்? முரண்பட முடியும். எதனால் நான் முரண்படுறேன்னு கேட்டீங்கன்னா முரண்பட முடியாது. இங்கே இருக்கிற எதை கூடவும் நான் முரண்பட முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே நான் முரண்பாடாக தான் இருக்கிறேன். என்ன மாதிரி யாருமே இங்கே இல்லை, என்ன மாதிரி நீங்களும் இல்லை, உங்களை மாதிரி நானும் இல்லை. இப்போ எல்லாருமே எப்படி தாங்கிறாங்க? தனித்தனி அழகில் தான் இருக்கிறோம். அதனால் யாரை கூட நம்ம முரண்படுறதுன்னா, யார்கிட்டனா நீங்கள் முரண்பட்டீங்கன்னா முதல்ல நீங்கள் உங்ககிட்ட முரண்பட்டுக்கிறீங்கன்னு புரிஞ்சுக்கணும். யார்கிட்டனா நீங்கள் முரண்படுறீங்கன்னா யார்கிட்ட முரண்பட்டுக்கிறீங்க? ஏன்னா நீங்கள் எதிர்பார்த்த விதத்தில் அவர் இல்லை, அவ்வளவுதான். நான் ஒருத்தர் கூட முரண்படுறேன்னா ஏன் முரண்படுறேன் அப்படின்னா, நான் எப்படி எதிர்பார்க்குறேனோ அப்படி அப்படி இல்லை, அதனால தான் நான் முரண்படுறேன். புரிஞ்சிச்சின்னு சொன்னால் முரண்படவே மாட்டேன். அவர் அவராக இருக்குதான். காக்கா கிட்ட கொக்கோ, கொக்கு கிட்ட காக்காவோ முரண்படாது. காக்கா காக்கா மாதிரியும் கொக்கு கொக்கு மாதிரியும் இருக்குது. அது வேற வேற இனம். ஆனால் மனித இன அப்படின்னா எல்லாரும் ஒன்று போல இருக்கிறோம். ரெண்டு கண்ணு, மூக்கு, தலை எல்லாரும் ஒன்று தான். ஆனால் சிந்திக்கிற விதம், பார்க்குற பார்வை, புரிஞ்சுக்கிற கோணம், புரிஞ்சுக்கிற விதம் ஆளாளுக்கு மாறும். மாற்றத்தை நான் வந்து முரண்பாடாகவும் பார்த்துக்கலாம், உடன்பாடாகவும் பார்த்துக்கலாம். உடன்பாடாகவும் பார்த்துக்கலாம், முரண்பாடாகவும் பார்த்துக்கலாம். பட் நீங்கள் என்கிட்ட எங்கே முரண்படுறீங்களோ அதை நான் புரிய வைக்கிறேன். இது இங்கே தான் நான் வந்து உங்களை கூட உடன்படுறேன், புரிய மட்டும்தான் வைக்கிறேன், வேறு ஒன்றும் பண்ணல. நான் ஒன்றும் மாறல, நீங்களும் மாறல. பட் நான் புரிய வைக்கிறேன், நான் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் இது, நீ இருக்கிறதுக்கு இது காரணம்னு புரிஞ்சுட்டோன்னாவே உடன்பட்டு போகிறோம். இவ்வளோதான் விஷயம். நான் உங்கள் சுதந்திரத்துலையும் நீங்கள் என் சுதந்திரத்தையும் தலையிடாதது எதுவுமே என்ன இல்லைங்க. ஒருத்தர் ஒருத்தர் சுதந்திரத்தில் இன்னொருத்தர் தலையிடாத போது என்னவே இல்லை.
நீங்க அதான் உங்களை ஒத்துக்கதான் முடியுதுங்க.
அதான் சுதந்திரத்தை நான் உங்கள் சுதந்திரத்தில் தலையிடுறது இல்லை, அது உங்களுக்கு புரியறதுக்கு லேட் ஆகுது. இப்போ ஒரு அவருக்கு ஒரு சுதந்திரம் இருக்குது, போயிடலாம், அவர் ஒரு காரணம் சொல்லலாம். ஆனால் நான் அவர் அவருக்கு பேசும்போது சொல்கிறேன், அவர் உடன்படலாம், அவர் பக்கத்தில் ஒரு உடன்படலன்னா அது யார் பிரச்சனை? அப்போ நான் அவருக்கு தெளிவாகவும் சொல்கிறேன், நீ இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தா ஏன் முடிவு வரல அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாம் உன்னை கூட உடன்பட்டு போகணும்னு அவசியமே இல்லை. அது புரிஞ்சுச்சுன்னா அவர் ஏந்து போயிடலாம் கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா. இங்கே பிரச்சனை என்னடான்னா, என்னை கூட எல்லாம் உடன்படுங்கன்னு சொல்லும்போது தான் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். இல்லைன்னா எனக்கு பிரச்சனையே இல்லை. அவரவர் அவரவராக இருக்கிறார், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ இங்கே பிரச்சனை, நான் போய் யாரையுமே எந்த தொந்தரவுமே பண்ணல, அவங்களாவே வீடியோ பார்த்து தொந்தரவாயிடுறாங்க.
நான் போய் என்ன பண்ணவே இல்லை, அவங்கள எந்த டிஸ்டர்புமே பண்ணல. மேலும் சொல்லவும் செய்கிறேன், நான் பேசுறது புதுசாக இருக்கும். இப்போ நீங்கள் உடன் நீங்கள் அந்த ஏதோ சடங்கோடவோ அதோடவோ நீங்கள் உடன்பட்டு போயிருப்பீங்க, நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்கிறேன். இங்கே வந்தாலும் அவர்கிட்ட அதான் சொல்கிறேன். இப்போ அவர் இங்கே கிட்ட வந்த பிறகு என்ன தான் சொல்ல போகிறேன், நான் இப்படி இருக்கிறேன், நீங்கள் இப்படி இருக்கிறீங்க, ஒன்றும் தப்பு கிடையாது உங்களுக்கு. அப்போ அவரே ஒரு முடிவுக்கு வர்றாரு. அவர் வாழ்க்கை அது அவர் வாழ்ந்தார், கரெக்ட். அவர் வாழ்க்கை அவர் நீங்கள் பெரிய ஆளுன்னு சொல்கிறீங்களே, இவர் ஏன் பெரிய ஆள் சொல்கிறேன்னு அவர் யோசிக்கிறார். என்னடா இது கரெக்ட் தானே, மேக்கப் பண்ண ஒருத்தனா பெரிய ஆளுன்றேன், இல்லை ஒத்துக்கிறேன், இல்லை சரின்றேன், தப்புன்னு சொல்லலன்னு மட்டும் கூட சொல்கிறாரு. இவனை ஏன் பேசுகிறேன் நான்? அப்போ பத்து பேர் பேசுகிறவங்கள மட்டும்தான் நான் பேசுகிறேன் அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிறார். இவ்வளோதான், இவ்வளோதான். அங்கே உடன்பாடு முரண்பாடு எங்கே இருக்குது? ஓ, இந்த மனுஷன் சரியாக தான் சொல்கிறான். எப்போ நான் விளம்பரமானவங்களை மட்டும்தான் பார்த்தவங்களை மட்டும்தான் பேசிக்கிறேன். இந்த மனுஷன் இந்த மனுஷன் எல்லாரையும் பார்க்குறான், கரெக்ட் தானே? அப்போ அவருக்கு புரியுது. அந்த மாதிரி தான் முரண்பட முடியவே முடியாது. நீங்கள் யாரா கூடவும் முரண்பட முடியாது. புரிஞ்ச ஒரு மனுஷனா கூட, ஒரு மனிதன் புரிஞ்சுக்கினான்னு வச்சுங்களேன், அவங்ககிட்ட நீங்கள் முரண்பட முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவனுக்கு புரியும். உடனே நீ போய் நின்ன உடனே, ஓ இவர் இதனால தான் இப்படி கேட்குறாரு அப்படின்னு அவனுக்கு புரிஞ்சிடும். புரிஞ்சுதா? எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கிறதுனால என்னை கூட யாருமே முரண்பட முடியாது. அந்த தைரியத்தில் தான் எல்லாரும் வாங்க. ஏன் இங்கே வா சொல்கிறேன், நீ யாருன்னு என்கிட்ட சொல்ல போற, அவ்வளோதான். இதுல எனக்கு பிரச்சனை. நீ யாரா இருந்தாலும் இருன்னு சொல்ல போறேன் நான். மாற மாற்று சொன்னா தானே பிரச்சனை. உன்னை மாறணும்னா தான் பிரச்சனை. யோ நீ வந்து நித்யானந்தாலாம் ஒத்துக்கூடாது, அதெல்லாம் தப்புன்னா தான் பிரச்சனை. நித்யானந்தா நான் ஏன் ஒத்துக்கலன்றதையும் சொல்லும்போது என்ன தான் ஆவார் அவரும்? அவரும் யோசிப்பார் தானே, அவர் மனுஷன் தானே. நான் எங்கே ஒத்துக்கலன்னு சொல்கிறேன்? ஏண்டா நான் பார்க்குற ஒரு மகான் இங்கே இருக்கிறாரு, அவர் அவர் மீறி அவர் இன்னொருத்தருக்காக வாழ்ந்துன்னுக்கிறாரு, அவர் எனக்கு மகானா தெரிறாரு உனக்கு. அப்போ யோசிக்கிறேன், கரெக்ட் தானே? புரிஞ்சிச்சா என்ன சொல்கிறேன்னு? அதனால் என்ன கூட முரண்பட பார்க்காதீங்க. ஏன் சாத்தியமே இல்லை. ஒரு செவரை கூட முரண்படுற மாதிரி தான் அது, பக்கா செவரு. இன்னொரு விஷயம் சொல்லுவேன் நான் அப்பப்போ, தண்ணியை வாள் கொண்டு வெட்ட முடியாது, ஐஸ் கட்டியாக்கி வெட்டுவேன்னு சொல்லுவேன். அதனால தான் சொல்லுவேன், சூன்யத்தை யாயாதிராஜன் ஒரு கதைலாம் சொல்லி வச்சுருப்பேன். நான் ஒரு யாயாதிராஜன், ஒன்றுமற்றவன். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.